நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே மஞ்சக்குடி சுவாமி தயானந்தா கலை அறிவியல் கல்லூரியில் இந்திய மென்பொருள் மேம்பாட்டு நிறுவனமான ஜோஹோ மற்றும் சுவாமி தயானந்தா கலை அறிவியல் கல்லூரியும் இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொள்கிற விழா கொண்டாடப்பட்டது. வணிக கருவிகள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப திறன் சார்ந்த ஜோஹோ நிறுவனத்தில் இணைய மென்பொருள்கள் சார்ந்த வேலைக்கான பயிற்சிகள் பெறுவதற்கு இந்த ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது. கல்லூரியின் தாளாளர் எம் ஜி ஸ்ரீனிவாசன் தலைமையேற்று இந்நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் பல்வேறு நிலைகளில் உயர்ந்த நிலை பெற வேண்டும் என்பதற்கு அடையாளமாக ஜோஹோ நிறுவனத்தோடு இணைகிற இந்நிகழ்வு அமைகிறது என குறிப்பிட்டு பேசி விழாவை வாழ்த்தினார். இந்நிகழ்வில் ஜோஹோ நிறுவனத்தின் சர்வதேச கற்றல், புதுமை, மாற்றம் இவற்றிற்கான தலைமை அலுவலர் ரமேஷ் ஃபைசல் அவர்கள் சிறப்புரையாற்றினார். மேலும் ஜோஹோ புக்ஸ் பிரிவின் டெக்னிக்கல் பயிற்றுனர் பிரதீப் ராதாகிருஷ்ணன் நிறுவனத்தின் நோக்கம், செயல்பாடு, மாணவர்கள் அடைந்து வருகிற பயன் ஆகியவற்றை பற்றி எடுத்துரைத்தார். இந்த நிகழ்வுக்கு பின் விருப்பப்பட்ட மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு அதில் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களை ஜோஹோ குழும நிறுவனங்களில் பணிக்கு அமர்த்தப்பட உள்ளனர். இந்த விழா நிகழ்ச்சியை கல்லூரி வேலைவாய்ப்பு அலுவலர் லட்சுமி நாராயணன் ஒருங்கிணைத்தார். இறுதியாக கல்லூரியின் சாஃப்ட் ஸ்கில் பயிற்றுனர் எஸ் ஹரிணி நன்றியுரை கூறினார். நமது Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.
போல உங்க கோவம் வருமா வராதா? ஏன் மூவாயிரத்தி இரநூறு ரூபா பிளான் நான் போட்டிருக்கேன், எனக்கு கால் போக மாட்டேங்குதுன்னா அந்த கஸ்டமர் சர்வீஸ் ரெப்ரசன்டேட்டிவ் என்ன கிளி கிழிப்பீங்க? கால் போக மாட்டேங்குதா, உனக்கெல்லாம் எதுக்கே கால் போகணும், பேசாம வையா அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? என்ன சொல்லுவோம்னா, இப்போ உதாரணத்துக்கு ஆல்மோஸ்ட் எவ்ரி அத அதையும் வாட்ஸ்அப்பையும் ஃபேஸ்புக்கையும் இன்ஸ்டாகிராம் இன்டகிரேட் பண்ணி வச்சா இந்த போஸ்ட இல்லையா? சோ சிவனேசன் இங்க மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் இயர் நியூ ஜாயின் ஒருத்தர் இருப்பான், அவனும் அந்த விஷயத்தை கேட்பான்.